அவங்க பேர்
அவன் பேர் கிறிஸ்டின்
இது
அவன் ஈஸியாக பாஸ்டர்.
வந்திருக்காங்களா?
அவன் வந்து எல்லாம் வந்துருக்கான். இது அந்த மேட்டர் ஒரு சீனியர் வைஸ் பிரசிடென்ட் அவருடைய first, second,
ம் சொல்ல சொல்லுவா.
first, second, third, fourth, fifth, sixth, அப்படியே லைனாக வரும். ஆமாம், இது முடிச்சோன்னே இது.
அன்பார்ந்த அக்கா வான்மதி அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை சிறப்பிக்கும் வகையில் வருகை தந்து அவரை நினைவு கூர்ந்து ஜெபித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிஎஸ்ஐ சென்னை பேராயத்தை சார்ந்த பெருமதிப்பிற்குரிய ரெவரண்ட் ஜெயகரன் அவர்களே, முன்னாள் துணைத் தலைவர் ரெவரண்ட் பால் தயானந்த் அவர்களே, ரெவரண்ட் தேவபிரசாத் அவர்களே, ரெவரண்ட் ஈனோஸ் அவர்களே, ரெவரண்ட் ஜாக்குலின் ஜோதி அவர்களே, Reverend Benjamin Inbaraj, Reverend Richardson, Reverend Samson, இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற Reverend Christy Malarvizhi, Reverend Victor Das, Reverend Henry Jabari Chad, Reverend Ranjith Selvadurai, Reverend Paul Wesley Luther, lay leader doctor Rajendra Prasad, ECI பேராயத்தை சார்ந்த ரெவரண்ட் சுரேஷ் பாபு, ரெவரண்ட் நெகமையா பாபு மற்றும் டாக்டர் ஆனந்த் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற தம்பி சாமுவேல் எபினேசர், இரங்கலுரை ஆற்றியிருக்கிற தம்பி எஸ்.எஸ். பாலாஜி, தம்பி விஷ்ணு என்கிற விடுதலை பாலசிங்கம் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகள் அனைவருக்கும், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் 5 நாளை அக்காவுடைய நினைவு நாள். அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் 4ஆம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த அரங்கில் அவருடைய திருவுருவப்படத்தை திறந்து வைத்து ஜெபித்து திருமறை வசனம் எடுத்துரைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். இதற்காக பல்வேறு பணிச்சுமைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய சென்னை சிஎஸ்ஐ பேராயத்தின் சார்பில் இவ்வளவு பாதிரிமார்கள் ECI சார்பில் வருகை தந்து அக்காவின் நினைவுகளை இங்கே போற்றும் வகையில் சிறப்பு செய்ததற்காக என்னுடைய நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். நாளை அங்கனூரிலே அவருடைய திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்தில் குடும்பத்தின் சார்பிலே வீர வணக்க நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாலை நான் ஊருக்கு செல்ல வேண்டும். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்காகவே நான் இன்றும் நாளையும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல இயலாத நிலையில் உங்களோடு இருக்கிறேன். அக்கா என்னும் அம்மா என்று அவரை நான் நினைத்து பார்க்கிறேன். அவருக்கு என் நெஞ்சால் திரும்ப திரும்ப நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறேன். இளம் வயதிலேயே அவர் கணவரை இழந்துவிட்டார். 3 பிள்ளைகள். திருமணமாகி 10 ஆண்டுகள் கூட அவர் தாம்பத்திய வாழ்க்கையில் இல்லை. அடுத்தடுத்து 3 பிள்ளைகள். 40 வயது எட்டுவதற்குள்ளாக கைம்பெண் ஆகிவிட்டார். நான் திட்டக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9, 10, 11 படிக்கிற அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு திருமணம் நடந்தது. பிறந்த குடும்பமும் வறுமையான குடும்பம், வாழ்க்கைப்பட்ட குடும்பம் வறுமையான குடும்பம் என்பதை விட கணவர் குடும்பத்தை பொறுப்போடு நடத்தக்கூடிய நிலையில் இல்லாதவர். இந்த எளிய சமூகத்தை பீடித்திருக்கிற குடிப்பழக்கம் அவருக்கு திருமணத்திற்கு முன்பிருந்தே இருந்திருக்கிறது. அந்த ஊருக்கு போன பிறகுதான் பல இளைஞர்கள் அப்படி இளம் வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. பல நிகழ்வுகளில் நான் அந்த ஊரிலே நடக்கிற திருமண நிகழ்வு, காதணி விழா போன்ற நிகழ்வுகளில் குடிப்பழக்கத்தை கைவிடுங்கள் என்று வலியுறுத்தி அப்போதே பேசியிருக்கிறேன். அப்போதெல்லாம் கட்சி தலைவராக நான் இல்லை. ஆனாலும் பேசுகிற வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அதை வலியுறுத்தி பேசிய நினைவு எனக்கு இன்றும் பசுமையாக இருக்கிறது. அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கான உணவு, உடை போன்றவற்றை தேட வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை. இதை நினைவு கூற வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அப்படி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கும் பாதிக்கப்பட்டு வருவதால் இதை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இளம் வயதிலேயே குடும்ப பாரம் அவருக்கு ரொம்ப கடுமையாக இருந்தது. 3 பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும், அவர்களை ஆளாக்க வேண்டும் என்கிற பெரும் சுமை அவருடைய தோள்களிலே விழுந்தது. அப்போது நான் சென்னையிலே படித்து முடித்து ஒரு அரசு ஊழியராக பணியில் சேர்ந்த காலம். ஆனால் பொது வாழ்க்கையிலும் என் கவனம் சிதறியது அல்லது திரும்பியது. எனவே என்னுடைய தாய் தந்தையர், என் உடன் பிறந்தவர்கள், வறுமையிலே உழலுகிற அந்த குடும்பம், குடிப்பழக்கத்திற்கு ஆளான மாமாவின் பல வகையான தொல்லைகளால் வறுமையும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிற அக்காவின் குடும்பம், இதையெல்லாம் நான் எண்ணி பலமுறை தனிமையில் துடித்திருக்கிறேன், கண்ணீர் வடித்திருக்கிறேன். அவ்வப்போது மாமாவுக்கு கடிதம் எழுதும்போதெல்லாம் குடிப்பழக்கத்தை கைவிடுங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கடிதம் எழுதுவேன். ஆனால் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு